கோவை பெரியநாயக்கன்பாளையம் அருகே தனியார் நிலத்தில் சுற்றித் திரிந்த நான்கு மாதமான யானைக்குட்டியை மீட்டு தாயிடம் சேர்த்த வனத்துறையினர்.
சூர்யா, பார்த்து வந்துரு வந்துரு.
கடையா தள்ளிக்குங்க, ரெக்கார்ட் பண்ண முடியல கடையா.
வச்சிரியா தலைக்கியா
சார் கொஞ்சம் தள்ளிக்க சொல்லுங்க சார். டாக்டர் வர சொல்லுங்க இந்த பக்கம்.
கோவை மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள் முழுமையாக மேற்கு தொடர்ச்சி மலையால் சூழப்பட்டுள்ளது. கேரளாவின் நுழைவுப் பாதைகளில் மட்டும் ஆங்காங்கே கணவாய்கள் உள்ளது. முழுமையாக அடர்ந்த வனப்பகுதிகள் கேரளாவை ஒட்டி கோவை மாவட்டத்தில் காணப்படுகிறது. இங்கு ஏராளமான புலி, சிறுத்தை, கரடி, யானை, காட்டுமாடு உட்பட வனவிலங்குகள் வசிக்கின்றன. குறிப்பாக யானைகள் அதிக அளவில் உள்ளன. யானைகளின் வழித்தடமே கோவையை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கிறது. யானைகளின் முக்கியமான வாழ்விடமாகவும் கோவை மாவட்ட வனப்பகுதிகள் உள்ளன. இந்நிலையில் கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ரேஞ்ச் நாயக்கன்பாளையம் தெற்கு பீட் கோவனூர் கிராமம் அருகே உள்ள காப்புக்காடு எல்லைக்கு வெளியே உள்ள கேஸ் குடோன் அருகே சுமார் நான்கு மாத வயதுடைய ஆண் யானைக்குட்டி ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. உடனடியாக பெரியநாயக்கன்பாளையம் ரேஞ்ச் களப்பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று யானைக்குட்டியை மீட்டனர். இச்சம்பவம் குறித்து கோவை டிஎஃப்ஓ, வன பாதுகாவலர் மற்றும் கள இயக்குநர் ஏடிஆர் அவர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பெயரில் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து சிறப்பு யானை கண்காணிப்பு குழு வரவழைக்கப்பட்டது. இதற்கிடையில் கோயம்புத்தூர் வனக்கால்நடை மருத்துவ அலுவலர் மேற்பார்வையில் யானைக்குட்டியை கண்காணித்து இளநீர், குளுக்கோஸ், லாக்டோஜன் ஆகியவற்றை யானைக்குட்டிக்கு வழங்கினர். இதனையடுத்து பெரியநாயக்கன்பாளையம் ரேஞ்ச் களப்பணியாளர்கள், கோயம்புத்தூர் ரேஞ்ச் களப்பணியாளர்கள், ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் சிறப்பு யானை கண்காணிப்பு குழுவும் என்று மூன்று தனிப்படைகள் யானைகள் கூட்டம் இருக்கும் இடத்தை கண்டறியும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டது. தீவிர தேடுதலுக்கு பிறகு நாயக்கன்பாளையம் தெற்கு அடுக்கின் புளியந்தோப்பு சரகம் அருகே நான்கு பெண் பெரிய யானைகள் மற்றும் ஒரு சிறிய யானை அடங்கிய யானை கூட்டம் அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்ட யானைக்குட்டியை மாலை ஆறு மணி அளவில் மீண்டும் கூட்டத்துடன் இணைக்கப்பட்டது. மீட்கப்பட்ட யானைக்குட்டியை யானை கூட்டம் ஏற்றுக்கொண்டது. மேலும் யானை கூட்டம் மீண்டும் ஒன்று சேர்ந்த ஆண் யானைக்குட்டியின் நிலையை கண்டறிய மூன்று தனிப்படைகள் உதவியுடன் யானை கூட்டம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. வைல்ட் லைஃப் Valparai க்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
ரெக்கார்ட் பண்ண முடியல கடையா.
வச்சிரியா தலைக்கியா.
சார் கொஞ்சம் தள்ளிக்க சொல்லுங்க சார். டாக்டர் வர சொல்லுங்க இந்த பக்கம். சக்திவேல்.